Hello friends, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ரூரல் டெவலப்மெண்ட் அண்டு பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 4 விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஈப்பு ஓட்டுநர், பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இரவு காவலர். 4 விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதற்கான பேசிக் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஒன்றிய அளவில் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. சில பார்த்தீங்கன்னா ஈப்பு ஓட்டுநர் சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாயிலிருந்து 71,900 ரூபாய். பதிவறை எழுத்தர் ரெக்கார்டு கிளார்க்கு பணிக்கு பார்த்தீங்கன்னா 15,900 ரூபாயில் இருந்து 58,500. அலுவலக உதவியாளர் பணிக்கு 15,700 ரூபாயில் இருந்து 58,100. இரவு காவலர் பணிக்கு 15,700 ரூபாயிலிருந்து 58,100. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2025 அன்று உள்ளவாறு பார்த்தீங்கன்னா பொது 18 முதல் 32 வயது எல்லா போஸ்டிங்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் 18 முதல் 34 வயது வந்து கொடுத்துருக்காங்க. அனைத்து போஸ்டிங்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர், பட்டியல் பழங்குடியினர் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 முதல் 42 வயது வந்து கொடுத்துருக்காங்க இப்போ ஓட்டுநர் பணிக்கு. அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இரவு காவலர். ஸோ இந்த 3 விதமான பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 37 வயது வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ரெக்கார்டு கிளார்க்கு பணிக்கு 10ஆம் வகுப்பு கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் பணிக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, மிதிவண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். இரவு காவலர் பணிக்கு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஈப்பு ஓட்டுநர் பணிக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமம் இருக்கணும். அனுபவம் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு குறையாமல் முன் அனுபவம் வந்து இருக்கணும் ஓட்டுநர். விண்ணப்ப கட்டணம் 100 ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆதி திராவிடர் பட்டியல் பழங்குடியினருக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 30/9/2025. ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பிப்பதற்கான பேஜு தான். ஸோ அந்த பேஜுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணி போய்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிப்பதற்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க, தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஈப்பு ஓட்டுநர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதிவறை எழுத்தர், ரெக்கார்டு கிளார்க்கு, அலுவலக உதவியாளர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரவு காவலர். ஸோ ஒவ்வொரு பதவியும் தனித்தனியாக வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸாக எப்படி பார்க்குறது வேகன்சி டீட்டெயில்ஸ் அப்படின்னா இதுமாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ டிரைவர் போஸ்ட்டு அப்படின்னாக்கா டிரைவரை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஷோன்றதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து இருக்குன்றது காமிக்கும் டிரைவர் போஸ்ட்டு. ஓகேங்களா? நம்பர் ஆஃப் வேகன்சி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை வந்து 3 வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நாமக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அரியலூர் பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மயிலாடுதுறை பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. விருதுநகர் பார்த்தீங்கன்னா 4 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலம் பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஈரோடு பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. கரூர் 3, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா மதுரை 2, அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா வேலூர் 2, அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா திருவாரூர் 2, அதுக்கடுத்தா விழுப்புரம் பார்த்தீங்கன்னா 6 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை 1, அதுக்கடுத்தா திருப்பூர் 3, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் 4, தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா 2, அதுக்கடுத்தா திருநெல்வேலி 1, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தென்காசி 2, அதுக்கடுத்தாக கோயம்புத்தூர் 2, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் 3, அது திண்டுக்கல் 2, அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி 2, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் 3, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கடலூர் 4, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு 1, அதுக்கு சிவகங்கை 2, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி 2, நாகப்பட்டினம் 1, திருவண்ணாமலை 1. இது பார்த்தீங்கன்னா டிரைவர் போஸ்ட்டு. ரைட்டுங்களா? அதுக்கடுத்த கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரிசர்வேஷன் கேட்டகரியும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங் வைஸாக செலக்ட் பண்ணி ஷோ பண்ணிங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக் வைஸாக வந்து ஷோ ஆகும். ஸோ நீங்கள் இதிலே பார்த்துக்கலாம். டிஸ்ட்ரிக் வைஸாக ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்றது கொடுத்துருப்பாங்க. இப்போ ரெக்கார்டு கிளார்க்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து விழுப்புரம் பார்த்தீங்கன்னா 1, ஈரோடு பார்த்தீங்கன்னா 2, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை 2, சிவகங்கை 1, அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் 1, அதுக்கப்புறம் கரூர் 1, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தருமபுரி 1, அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா தேனியில் 2, அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா சேலத்தில் பார்த்தீங்கன்னா 6 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் 1, அதுக்கடுத்து நாமக்கல்லில் 1, அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா மதுரையில் 2, அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் 2, அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் 1, திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா 2, திண்டுக்கல்லில் பார்த்தீங்கன்னா 1. இதில் வந்து ஒவ்வொரு மாவட்டத்தை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தை வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க. ரைட்டுங்களா? இந்த மாதிரி இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு இப்போ கிளிக் பண்ணிட்டு ஷோன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வந்து எத்தனை வேகன்சின்றது காமிக்கும். ரைட்டுங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நைட் வாட்ச்மேனு. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே போய்ட்டு அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும். ரைட்டுங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் இருக்குது அப்படின்னா, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேகன்சி பார்த்தீங்கன்னா 16 வந்து கொடுத்துருக்காங்களா. ஸோ இந்த திருவண்ணாமலை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பிளாக் வைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ரைட்டுங்களா? திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா ஆரணி மேற்கு, கலசப்பாக்கம், செய்யாறு, ஆரணி, பெரணமல்லூர், புதுப்பாளையம், துரிஞ்சாபுரம், வெம்பாக்கம், ஆரணி மேற்கு, போலூர், திருவண்ணாமலை, ஆரணி, ஜவாதுமலை, சேத்துப்பட்டு, செய்யார், கலசப்பாக்கம், இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு பிளாக் வைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ரைட்டுங்களா? District name, block name, post name, community, reservation category, number of vacancy வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான பேஜ் தான். ஸோ இதில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணுன்னா நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன்.
டவுன்லோட் செய்து பார்த்துக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டன் வந்து மறக்காமல் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணாதான் நான் எப்போதெல்லாம் புது வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை பார்த்து தெரிந்து கொண்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு என்ன உங்களுக்கு டவுட்ஸ் இருந்து அப்படி இருந்ததுனாக்கா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ அதிகப்படியாக வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படிங்க நினச்சிங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு வேளை இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ அவர்களுக்கு மறக்காமல் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். அடுத்த வீடியோ நம்ம எப்படி விண்ணப்பிப்பதுன்னு வந்து நம்ம அடுத்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video.